Hey guys, welcome பாடல் கணேஷ். இந்த வாரம் வெற்றி நடை போட்டு கொண்டு இருக்கிற சில comedy சம்பவங்களை தான் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். வீடியோ பார்த்து சிரிச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சார், அவர் கூட நீங்க டான்ஸ் ஆடணும்னா கண்டிப்பா ஒரு நாலு நோபல் பரிசாச்சு டான்ஸ்ல வாங்கியிருக்கணும். இந்த பாருங்க, அவங்களாம் அவங்க வயசுக்கு பல கண்ட்ரிக்கு மாடலா சுத்துனவங்க. இப்பதான் எல்லாத்தையும் அமைதியாக்கி உட்காந்து இருக்கிறாங்க. நான் மாசா நடந்து வரேன், அதை நீ கிளாஸா வீடியோ எடுக்கணும். எப்படி விஆர் ஹெட்செட்டை மாட்டிட்டு பப்ளிக் முன்னாடி சும்மா குத்துனா அப்படி மாசா இருக்கும்னு நினைச்சு போய் குத்தி ஸ்டெப் பை ஸ்டெப்பா டான்ஸ் சொல்லி தரேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்கள பண்ண வச்சு அவங்க பாட்டுன்னு செவனேன்னு போயிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குள்ள இருந்த குமரியை தட்டி எழுப்பி விட்டு போயிட்டீங்க.
வைகையாத்து பால பக்கம் நடந்து போனேன்னா என்ன ஃபாலோ பண்ணி வர்றாங்களே பாவி.
நாற்பது பேர் ஒரு கிலோ கேக் வாங்கிட்டு வந்தா அப்புறம் வழிச்சு சாப்பிடாம எப்படி சாப்பிட்றது? ரொம்ப தங்கமான மனுஷன். பிளாட்டு வாங்கினதே வாழை மரம். எனக்கு தெரிஞ்சு உள்ள தேக்க மரம் மாமரம் தோட்டம் வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். மாசம் மாசம் வந்து சைடு மிரர் மாத்துற அளவுக்கு அப்படி என்னதான் பண்றீங்க சைடு மிரரை? ரொம்ப நேரமா அமைதியா நின்றுட்டு இருந்தாருங்க அந்த பெரியவர். நான் சாதுவானவர் நினைச்சு அவர் டைமுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. ஏங்க இங்க வாங்கன்னு தோசையை ஊத்திட்டு கூமாப்பட்டி ரேஞ்சுக்கு கத்திக்கிட்டு இருக்க.
ஏங்க தோசை திங்க வாங்க.
நாங்கெல்லாம் ஸ்கூல் படிக்கிற காலத்துல ஃபேஸ்புக்ல ஒரு போஸ்ட் போட்டதுக்கெல்லாம் துரத்தி துரத்தி அடிச்சுட்டு இப்ப நீங்க கூட சேர்ந்து reels பண்ணுங்கிறீங்க. சார், மழையில பாதுகாக்காத கூட எதுக்குங்க? அதான் கையோட கழட்டி தூக்கிட்டு வந்துட்டோம். பெட்ரோல் போட்டு தான் வந்துகிட்டு இருந்தாரு. திடீர்னு திரும்பி, தம்பி வண்டி என்ன மாடல் அருமையா இருக்குதே, நீங்க டிஜிட்டல்ல தானே பத்திரிக்கை அனுப்புனீங்க வாட்ஸ்அப் மூலியமா, அதே மாதிரி டிஜிட்டலா உங்களுக்கு பரிசு கொடுத்துட்றேன். சார், மாமியார் வீட்டுக்கு போறாங்களா இல்ல எவர் சில்வர் பாத்திர கடைக்கு போறாங்களான்னு தெரியல, வரும்போதெல்லாம் கூட கூடையா கொண்டு வராங்க. காய்கறி வெட்டும் ஒரு நவீன கருவி ஆன்லைன்ல இருந்து ஆர்டர் பண்ணிருக்கிறாங்க.
மாறாதீங்க, காய்கறி வெட்டும் மண்ணாங்கட்டி வெட்டும் என்று ஒருத்தர் முக்கிக் கொண்டே.
யூனிக்கா டேட்டு இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு கையில பாம்பு சுத்துன மாதிரி ஒரு டேட்டு போட்டுன்னு வந்தா நாகராஜன் வந்திருக்கிறார். சார், ஒரு வண்டிக்கு பெட்ரோல் போட எதுக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயின்னு இருக்குது.
అమ్మాయిలు కాదు, అమ్మాయి భానుమతి ఒక్కటే పీస్ రెండు.
சார், பாத்ரூமுக்கு போற டைல்ஸை கொஞ்சம் கூட வாங்கிட்டோன்றதுக்காக இப்படி வீடு பூரா ஓட்டி வைக்கிறது.
ஜிம்முல இந்த பக்கம் வெறித்தனமா எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே திரும்பி அந்த பக்கம் பாருங்க சார், அம்மன் லைட்டிங் வரைக்கும் எல்லாம் ஓகேங்க. ஏங்க அம்மனுக்கு மேல ஹெலிகாப்டர் பறந்துகிட்டு இருக்குது?
தில்லையில தில்லை நாயகி.
அது மொட்டை அடிக்கும் விழான்னு பத்திரிகையிலே தெளிவா தெரியணுன்றதுக்காண்டி
ஜிங்கிருத தங்கா ஜிங்கிருத தங்கா
மினிமம் ஒரு அஞ்சு ஹீரோ சாச்சு போட்டு போங்கன்னா நம்மால் போய் பத்து ரூபா போட்டு வந்திருக்கிறார். அங்க இருக்கிற எல்லாரோட கண்ணுலயும் அப்படி ஒரு பதட்டங்க. அந்த அளவுக்கு என்ன பண்ணிருப்பாங்க?
இவன் ஒரு அதிசய புலி, இவன் இருபது நகங்களும்
இருபத்தி எட்டு வருஷம் கழிச்சு ஸ்கூல் படிச்சவங்க ஒண்ணு சேர்றாங்க. இந்த அளவுக்குள்ள ஆளனா எப்படி?
வருகிறதே தேகத்தின் சுருக்கங்கள் எல்லாம் சிரி.
அங்க ஒருத்தர் ஒரு எவ்வளவு நாளா தனியா நிக்கிறார், கூட போய் நிக்கணும்னு யாருக்காச்சும் தோணுச்சா? நான் இருக்கிற தலைவரே உங்களுக்கு எது தாடியா? இந்த தண்ணி அடிக்கிறத லைட்டை பாச புடிச்சுன்னு இருக்குமே அந்த மாதிரி ஓட்டின்னு இருக்குது, அதுதானே?
It's my life, it's now or never.
இங்க மகளாட அங்க தங்கச்சி ஆட பின்னாடி ஃபேமிலி ஆடனு டெய்லி ஒவ்வொரு கலர் லைட்டுக்கு எங்கெங்க போறது? அதான் மக வச்சு மாட்டிடுறாங்க. ஒரே ஒரு ஏசியை வாங்கி போட்டு பதினாறுல வச்சேன், அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் வர்றதே இல்லையே. அவர் கால்குலேட்டரை எடுத்துட்டாருன்னா யாரும் எக்ஸாம் எழுத முடியாது. அவர் என்னென்னமோ சொல்றாரு, ஒண்ணுமே புரியல, கேட்டு சொல்லுங்க. அவ்வளவுதாங்க. கொஞ்சம் அண்ணு மேல போனீங்கன்னா மேல இருக்கிற ஓட்டுல இருக்கிற குப்பையெல்லாம் பெருக்கி போட்டுடலாம். சார் அம்மா கிட்ட இன்னிலிருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. கையில பவர் ரேஞ்சரை விட அதிக பவர் வச்சிருக்கிறாங்க சார். அங்கெல்லாம் டிஸ்கோ லைட், தண்ணி ஊத்துறதெல்லாம் லைட்டு தேவையாங்க.
오빤 강남스타일. 강남.
ஒரே நாள்ல பத்து கிலோ வெயிட் குறைக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா இப்படிதான் குறைச்சாலும் வேற வழி கிடையாது. டெனிம் பேண்ட்டுப்பா ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா. நேத்து வாங்கிட்டு வந்தா காணா, எங்க போயிருக்கோம்? வா சாப்பிட போலாம். இந்த வெள்ளத்திலேயே சாப்பாடு செய்வாங்க, அதெல்லாம் வர மீனை பூச்சி பொறிச்சு வச்சிருப்பாங்க, வா போலாம். சார் இதோ பாருங்க, இது ரொம்ப தவறு. உங்க ஊருக்கு வர ஒரு டூரிஸ்ட் இப்படிலாம் கைதி மாதிரி பிடிச்சி வச்சிருக்க கூடாது.
மயக்கமா கலக்கமா மைண்ட்.
கையை ஆசையை எடுத்துட்டு வந்து இரநூறு ரூபாயை கொடுத்த ஒரு முகத்துல சந்தோஷத்தை வளர வச்சு ரெண்டு சம்சா கொடுங்கன்னா இவ்வளவு டிராபிக்கா இருக்குது பாருங்க கைஸ்னு சும்மா நாச்சுக்கு reels எடுத்து போட்டா எந்த ஏரியான்னு கேட்டு டிராபிக் போலீஸே வந்து கிளியர் பண்ணிடுறாங்க. சார் சோகா பாட்டுக்கெல்லாம் எப்படி ஆட முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க? யங்ஸ்டர்ஸை கூட தடுத்துடலாங்க, ஆனா இந்த பெரியவங்க ஆடுற ஆட்டத்தை தடுக்க முடியலையே. சார் அவர் கத்தனை கத்துக்கு பஸ்ஸே விட்டுட்டாங்க ஒரு ஊருக்கு தனியா. இப்படி ஒருத்தர் ஒரு வாழ்க்கையில சோகம் நடக்கவே கூடாதுங்க. கண்ணை செக் பண்றதுக்கு கண்ணில் ஏதோ பிரச்சனைன்னு டாக்டரை பார்க்க போயிருக்கிறாரு. அவர் இன்னும் மூணே மாசத்துல
மாசத்துக்கு அப்புறம் வந்து அதுவே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
ப்ரொஃபசர் ஏத்தாப்புல நடந்து வந்துகிட்டு இருக்க வணக்கம் வச்சுட்டு போனானுங்க. ஆமா இவங்க இன் பண்ணிட்டு போனாங்களா இல்லையா? யூனிக்கான கிஃப்ட் கொடுப்போமேன்னு சொல்லிட்டு அவரோட போட்டோவெல்லாம் தேர்ந்தெடுத்து அதை நோட்டுல பிரிண்ட் போட்டு கொடுத்துட்டாங்க. சார் இளம் ஜோடிகள் தான் என்னை பார்த்தோன்னே ஓடி போயிடுறாங்கன்னா நீங்களும் ஏங்க மாறி உட்காடுறீங்க? என்னங்க படிக்கும் போது குழந்தைய கூட்டு வந்து படிக்கிறாங்க, யாருங்க அவங்க? கீழே விழுந்த பர்ஸை எடுத்து கொடுக்க கொஞ்சம் உதவி எதிர்பார்க்கலாம், அதுக்குன்னு இந்த அளவுக்கா?
நம்ம பைக்கே கொடுத்தாலும் இவருக்கு பத்தாதுன்னு நினைக்கிறேன். நம்ம கார் கொடுத்துடலாமா இவருக்கு? இல்லை நம்ம வீடே கொடுத்துடலாம்.
தண்ணியை தூக்கி மூஞ்சில அடிங்கன்னு வலுக்கட்டாயமா போய் நின்னா அப்புறம் சார் மாப்பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருக்கவே கூடாதுங்க.
நீ ஆடுறி என் ருக்மணி.
நாங்க பாட்டுன்னு போட்டா ஆடுவாங்க, அது எந்த கார்ல ஓடுது எந்த வண்டியில ஓடுதுங்கிறதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அந்த கை இப்படி கொடுங்க இந்த கையை அப்படி கொடுங்கன்னு ஒரு மணி நேரம் மண்டபம் எக்ஸ்ட்ரா ரெண்டுக்கு எடுத்துருக்குறாங்க. ஒரே ஒரு சிப்ஸ் தான் கேட்டேன், காலி பண்ணிட்டு கவரை கொடுத்தாங்க. பழி வாங்கணுமா வேணாமா? மளிகை லிஸ்ட் எல்லாம் பையன்கிட்ட எழுதி கொடுத்துட்டு கடைசியில நோட்ஸ் வேற.
குழந்தை ஏதாவது கேட்டால் கொடுக்கவும். இதுதான்.
ரொமான்டிக்கே இல்லாத ஹஸ்பண்ட் தோல்ல சாய அவரும் தலை மேல பொறுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டார்.
கண்ணாடி தூங்கடா, என் கண்ணாடி தூங்கடா.
ஒரு ரெண்டு புதினா பீஸ் தாங்க எக்ஸ்ட்ரா கேட்டா தாயம்மா சண்டைக்கு வந்துட்டாங்க.
இன்னும் ரெண்டு புதினா வாங்கி, புதினா தான் அதிகமாக வேணும், கொத்தமல்லி கூட கொஞ்சம் கம்மியாக.
அதுக்குதான் பத்து ரூபாய்க்கு இல்லைன்றது ஒரே பேச்சு.
எந்த ஒரு வேலை செஞ்சாலும் என்ஜாய் பண்ணி பண்ணணும். ஆனா சேர் மேல வேண்டாம், கொஞ்சம் கீழே இறங்கி ஆடுங்க. சார் ஃபங்க்ஷனே முடிஞ்சிருச்சு, இப்போ வந்து வர வைக்கல பாயாசம் வைக்கலன்னு சண்டை போட்டுன்னு இருக்கிறாரு. சோசியல் மீடியாலாம் என்னமோ அப்படி இருக்கிறாங்க, நிஜ வாழ்க்கையில பார்க்கணுமே. சீக்கிரம் போங்க தாத்தா, நீங்க போறதுக்குள்ள ஃபங்க்ஷன் முடிஞ்சிடும் போல. வயசானவங்களாம் கொஞ்சம் முன்னாடி உக்காருங்கன்னு சொன்னேன், அதுக்கு போயிட்டு அந்த பாட்டி.
யார் யாரோ பாடுறாங்க, நீங்க பாடுறதுக்கு நான் பாடுங்க.
அன்பின் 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 அன்பினில்.
நானும் நேரா மயில முருகர் கோயிலுக்கு போறேன், குதிக்க போறேன். பவுச்சை எடுத்து வச்சு திருப்பி கொடுத்தா இம்ப்ரெஸ் ஆயிருவான்னு சொன்னீங்க. எனக்கு இம்ப்ரெஸ் ஆன மாதிரிலாம் தெரியலீங்களே. ட்ரெயின் வரத்துக்கு தானே கேட்டு போட்டு பார்த்துருக்கிறீங்க, அந்த ட்ரெயின் ட்ராக்குக்கே கேட்டு போட்டு பார்த்தது இல்லையே. யார் சார் அவரு? மாதாமாவே எந்திரிச்சு நிக்க வச்சுட்டாரு. வீடியோட கடைசி வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.